கஞ்சா புகார் அளித்த பெண்ணிடம் வீட்டை காலி செய்ய சொன்ன போலீஸ்காரர்கள். இங்கன்னு பார்த்தா திருவொற்றியூர்ல பிப்ரவரி மாதமே இந்த பகுதியில் கஞ்சா விற்பதாக அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதற்கு எந்த நடவடிக்கையும் போலீஸ் தரப்புல எடுக்கல, சிஎஸ்ஆர் கூட கொடுக்காம அவங்க அனுப்பியிருக்காங்க. ஆனால் அந்த கஞ்சா அந்த கும்பல்களால் இந்த பெண்ணுடைய வீடு தாக்கப்பட்டு இருந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த பெண்மணி இவர்களும் குடும்பத்தினரும் தாக்குதலுக்குள்ளாகி சமீபத்தில் தான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டுலாம் வந்திருக்காங்க. அப்போ அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கும் பொழுது கூட அவங்க அங்கேருந்து வந்து கம்ப்ளைண்ட்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் எதுவும் ரெஜிஸ்டர் பண்ணல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தொடர்ந்து இவங்களுக்கு அந்த கும்பலால் அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது இவங்க தொடர்ந்து போலீஸிடம் சொல்லி கொண்டே இருக்கும் பொழுது அப்போ காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஏன் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசாமல் இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போயிடுங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமானவங்க, என்ன வேணால் செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, என் பொண்ணு வந்து படிச்சுட்டு இருக்கா +1, இப்போ உடனே நான் வீட்டெல்லாம் காலி பண்ண முடியாது, குறைஞ்சபட்சம் 3 மாதமாவது ஆகும், அது வரைக்குமாவது எனக்கு இங்கே ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்கிறதையும் அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கும் எந்த ஒரு உத்தரவாதமும் தரவில்லை. அதுக்கப்புறம் இன்னொரு போலீஸார் வந்து, நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டு தான், ஆனால் அதெல்லாம் இப்படி பப்ளிக்காக பேசினா பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு சொல்லியிருக்காங்களே தவிர இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த காரணத்தில் அவங்க இப்போ வந்து பத்திரிகையில் இது குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி தான் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது.
அந்த அம்மாவுக்குள்ள உயிர் பாதுகாப்பாகவும் அந்த அம்மாவின் உடைமைகள் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டுகிறேன். அந்த அம்மாவுக்குள்ள பாதுகாப்பை வந்து நான் வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கிறேன். ஏன்னா அதுக்கு தமிழ்நாட்டில் கேரண்டி கிடையாதுங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏற்கனவே ஏதோ மெட்ராஸில் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி ஏதோ இந்த மாதிரி இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை பற்றி சொன்னவங்களை பற்றி ஒரு தகவல் கொடுத்ததுக்காக வேண்டி ஒருவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கக்கூடிய செய்தியை பார்த்தோம். தஞ்சாவூர் ஜில்லாவில் கூட சிவமணிகண்டன் என்பவர் மீது இதே மாதிரி அவர் ஏதோ ஒரு தகவல் கொடுத்ததுக்காக அவர் மீதும் ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்து இறந்து போனார் நினைக்கிறேன்.
சிவமணிகண்டன்
அவர் இறந்து போனார் அப்படிங்கக்கூடிய செய்தியும் பார்க்குறோம்.
இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனார்.
அதனால இது வந்து ஒரு புதிய விஷயம் இல்லை. இப்போ நம்ம இந்த மாம்பழம் இருக்குது இந்த பக்கத்தில். நான் இன்னைக்கு அந்த போகும்போது அந்த பக்கத்தில் அடிக்கடி சொல்கிறாங்க, இந்த பக்கத்தில் இந்த லைட்டெல்லாம் யாரோ உடைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கு. இந்த பிளே கிரவுண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராத்திரி வந்து அது யாருமே அந்த உள்ளூர் பசங்க கிடையாதான். நான் பக்கத்தில் விசாரித்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து அந்த இடத்துல வந்து போதை தண்ணி போதையெல்லாம் அந்த பிளே கிரவுண்டில் அடிச்சுட்டு பாட்டில்லாம் அங்கேயே போட்டு போயிடுறாங்க. அதில் இன்னும் ஒரு கொடுமை என்ன அப்படின்னு கேட்டால், ஏதோ ஒரு போலீஸ்காரர் அங்கே போயிருக்காரு. அந்த போலீஸ்காரர்கிட்ட இவங்க மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ஒன்றும் கிடையாது.
அப்போ வேற ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அங்க வந்து போதை கொண்டாட்டம் கொண்டாடுறதுக்கு தட்டி கேட்கக்கூடிய ஒரு போலீஸ்காரருக்கு மேல இவங்க ஒரு மிஸ்பிஹேவ் பண்றாங்கன்னா எந்த தைரியத்தில் அவர்கள் செய்கிறார்கள்? இப்போ ஒருத்தர் அடிக்கடி நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன், சர்வாதிகாரியாக மாறுவேன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அவர் தான் இந்த போலீஸ் துறை மந்திரி. அவருக்கு முதல்வர்னு ஒரு எக்ஸ்ட்ரா பதவி கூட கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒவ்வொரு தரமும் சர்வாதிகாரியாக அவர் மாறும்போது ஒன்று கள்ளச்சாராயத்தில் சாகுறான், இல்லைன்னா போதைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க சாகுறாங்க, இல்லைன்னா போலீஸ்காரர்கள் மிரட்டப்படுகிறார்கள். அப்ப போலீஸுக்கே இன்னைக்கு பாதுகாப்பற்ற நிலைமை என்பது இன்னைக்கு வந்து இந்த ட்ரக் மாஃபியாவால் இன்னைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இது ஏதோ நான் வந்து இந்த போலீஸ்காரர் வந்து இப்படி அம்மா நீ போயிடுங்க அப்படின்னு சொன்னது ஏதோ ஒரு பெரிய ஒரு குற்றம் போலீஸ்காரர் செய்ததாக சொல்றாங்க. தப்பு தான், இந்த போலீஸ்காரர் சொன்னது தப்பு தான். என்ன பண்ண முடியும் அவரால்? இப்போ இந்த மாம்பழத்தில் இப்போ நடந்த இந்த சம்பவத்தை பார்க்குறோம். சரி, மணல் கடத்துறாங்க, மணல் கடத்துறவர் ஆபீசர் போய் வெட்டி கொள்றான்.
நம்ம ஆஃபீஸரே வெட்டி கொண்டுட்டாங்க.
போலீஸ்காரர் என்ன பண்ணுவாருங்க? அவர் வந்து என்ன, எனக்கும் நல்லது உனக்கும் நல்லது, நீ ஆள விட்டுரு.
கரெக்டு தான்.
இந்த நிலை போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லாரும் இதை எழுதும்போது ஏதோ போலீஸ்காரங்க அவ்வளவும் போட்டாங்க போட்டாங்கன்னு நடவடிக்கை எடுத்தாச்சுன்னு இன்னைக்கு அவங்களுக்கு அவங்களுக்கும் குடும்ப குட்டி இருக்குல்ல, அவனுக்கு 1ஆம் தேதி சம்பளம் கொடுத்தா தான் அந்த வீட்டில் வந்து அடுப்பெரியும். யோசிக்கணும்ல.
Dravida model 4.0 வெர்ஷன் 4.0 வேறு.
திராவிட மாடல்ல, ஆமாம், வெர்ஷன் 4.0 வேற. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு வேற தெரியாது. 4 முனை தாக்குதல் நடத்தினாலும் நடக்கும். பாவம் அவர் என்ன பண்ணுவார் போலீஸ்காரர்? யோசிச்சு பாருங்க. அதனால நான் வந்து இதுல வந்து அந்த போலீஸ்காரர் பெரிய தப்பு பண்ணிட்டார். அவரு நீ இருக்கக்கூடிய சூழல் இதாம நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தானே ஒன்றா பாதுகாக்க முடியாது. நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு நடவடிக்கை எடுத்தாச்சுன்னா ஏன் உயிருக்கு எனக்கு உத்தரவாதம் கிடையாது. இல்லைன்னா இந்த ஊர்ல நான் வேலை பார்ப்பானேன்னு தெரியாது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ட்ரக்கு கடத்தல்காரனும் பிடிச்சாங்க. பேர் என்ன? சாதிக் பாஷான்னு ஒரு ஆள்.
சாதிக் பாக்ஷா
அந்த ஆளை பிடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து அந்த ரைடெல்லாம் நடக்கும்போது இங்கேருந்து இப்போ பத்திரிகைக்காரங்க போகிறாங்க கவர் பண்ண. கவர் பண்ண போகும்போது திமுகவில் இருக்கிற லோக்கல் பொறுப்பாளருக்குள்ள அடியாட்கள் வந்து ஒரு பத்திரிகைக்காரரை அடிக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம், மண்ணாங்கட்டி சங்கம்னு ஒரு 50 சங்கம் இருக்குல்ல. எவனோதோ தந்த விஷயத்தை பெருசாக பேசுனானே, சரி இனிமேல் ஏதாவது ஒரு பத்திரிகைக்காரன் அங்கே கொண்டு போய் வைப்பானா?
மாட்டான், பயப்படுவாங்க.
ஏன்னா பத்திரிகையாளர் சங்கமும் உங்களை கண்டுக்காது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ்காரனுக்கும் பாதுகாப்பு கிடையாது. என்னதான் பண்ணுவாங்க? அப்போ இந்த 4.0 இருக்க, இது உண்மைக்கு என்ன ஆக்கியிருக்குன்னா, தமிழ்நாட்டில் அயோக்கியர்களுக்கு மட்டுமே வாழ்வதற்கான மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிருக்கிறது. இதுக்கு ரெண்டு காரணம். ஆமாம், காவல்துறையில் இருக்கிறவங்க அதிகாரிகள் பலர் நம்ம சம்பளம் வாங்குறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா விட்டாச்சு அப்படின்னு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் நினச்சி நான் வந்து எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கிறதுங்கக்கூடியது இந்த நாட்டோட சட்டம். இந்த சட்டத்துக்காக நான் சம்பளம் வாங்குறேன். இன்னைக்கு அந்த சட்டத்தை கட்டுப்பட்டு ஆட்சி நடத்துவதுதான் இந்த முதல்வரோ எந்த கட்சிக்கோ உள்ளது அப்படின்னு நினைச்சு சட்டத்துக்கு விசுவாசமாக உயர் அதிகாரிகள் இருந்தாச்சு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய காவல்துறையினர்கள் நன்றாக செயல்படுவார்கள். ஆனால் அவங்க விசுவாசங்கக்கூடியது வந்து plum posting, after retirement posting, இல்லை வேற சில வசதிகளுக்கு இப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்ததுனால இன்னைக்கு என்டையர் போலீஸ் சிஸ்டம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நாசமாயிருக்கு. எனக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, கொஞ்ச காலமாகவே இந்த மாதிரியான போக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. புதிதாக வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிற அதிகாரிகளை பார்த்தே செயல்பட்டு படிச்சுட்டாங்கன்னா ஆப்பிரிக்கா மாதிரி இந்த நாடு, ஆப்பிரிக்கா கண்டத்தில் பல நாடுகள் இப்படி தான் மோசமாக இருக்கு. அந்த மாதிரி நம்ம நாடும் ஒரு காட்டாட்சி நாடாக மாறிவிடுமோங்கக்கூடிய கவலை எனக்கு வர வர அதிகரித்து கொண்டிருக்கிறது இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தா. அதனால இதை வந்து மெல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, மொத்த சிஸ்டத்தையும் நீங்கள் கரப்ட் ஆக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அதை சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமாகி போயிடும். அதனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், IPS லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எனது சிரம்தாழ்ந்த வேண்டுகோள், நீங்கள் படித்து வந்தவங்க, சாதாரண உழைப்பு இல்லை சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ங்கக்கூடியது, உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கும். அதையும் மேலே நீங்கள் இந்த போட்டிருக்கிற ஐபிஎஸ்ங்கிறதுக்குள்ள கெத்து இருக்கணும். இதெல்லாம் விட்டுக்கிட்டு இந்த மாதிரி அரசியல்வாதிக்கு வந்து கூர்க்காவாக நான் இருக்கிறத வந்து பெருமையாக நினைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறதுல ஒன்று உங்கள் சுயம் கௌரவத்தை மட்டும் நீங்கள் இழக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த நாட்டோட, நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், நம்ம இன்டர்னல் செக்யூரிட்டியோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸே காவல்துறை. இதை சீரழிக்கக்கூடிய மா பாதகத்தை செய்கிறீர்கள், இது பயங்கரவாத செயலுக்கு ஒப்பாகுங்கக்கூடியதை பெரிய அதிகாரிகள் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய பாவம் என்னைக்கு இன்னைக்கு வேணால் நல்லா இருக்கலாம், நாளைக்கு அது வந்து நமக்கு நல்லா இருக்காதுங்கக்கூடியதை, நாளைக்கு உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.